புரட்டாசியை சமாளிக்கிறதுக்கு நான் வந்து ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் பண்ணி காட்டிட்டு இருக்கேன். நீங்கள் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் வீட்டில் அப்ரிஷியேட் பண்ணுவாங்க, என்ன இன்னைக்கு நான்வெஜ்ஜா அப்படின்னு கேட்பாங்க. சரிங்களா? இதெல்லாம் பசங்களை, இது குட்டி பசங்களை கூட நம்ம சாப்பிட வச்சலாம். ஆனால் இந்த யங்ஸ்டர்ஸை சாப்பிட வைக்கிறதா ரொம்ப கஷ்டங்க. பெருசுகளை கவனிக்கிறதா ரொம்ப கஷ்டங்க. இப்போ நான் வாழைக்கால கோலா உருண்டை, மட்டன் கோலா உருண்டை செஞ்சிட்ருக்கேன். வாங்க எப்படி செய்கிறேன்னு காட்டுறேன், பார்க்கலாம் வாங்க. சவுதியில் பாருங்கள், எனக்கு வாழைக்காய் கிடைச்சிது. இன்னைக்கு வந்து என்ன செய்யலாம்னா வாழைக்காய் வச்சு கோலா உருண்டை செய்யலாம். ஏன்னா இப்போ புரட்டாசி மாதம் தானே, இதுக்கு வாழைக்காய் கோலா உருண்டை செய்யலாம் அப்படின்னு எடுத்துருக்கேங்க. பாருங்கள், பஜ்ஜியும் போடலாம். ஆனால் வந்து நான் வந்து இன்னைக்கு வாழைக்காய் வச்சு கோலா, வெஜ் வாழைக்காய் கோலா உருண்டை நம்ம செய்வோம். வாழைக்காய் வச்சு இன்னைக்கு கோலா உருண்டை செய்ய போகிறேன். வாழைக்காயை வேக போட்டுக்க போகிறேன். வேக போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்பயும் போல தேங்காய், சீரகம், சோம்பு, கொஞ்சம் இஞ்சி இதெல்லாம் அரைச்சிட்டு கோலா உருண்டை செய்ய போகிறேன். வாங்க, எல்லாத்துக்கும் தெரியும். வாழைக்காயை இந்த மாதிரி வேக வச்சுக்கலாம். நான் குக்கரில் வேக வைக்கிறேன். ஒரு ஒரு விசில் விட்டால் வெந்துடும். அதுக்கப்புறம் அது தோலை விரித்து அடுத்த ப்ரா ப்ராசஸ்க்கு போகலாம். வாழைக்காய் வெந்துருச்சு. ஒரு மூணு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். மூணு விசில் கூட போதும். இதை தோலோடு போட்டுக்கோம்ல, அதனால ஒரு நாலு விசில் விட்டுருக்காங்க. ஆனால் ரெண்டு விசில்லேயே வெந்துடும். இப்போது நம்ம கோலா உருண்டை செய்கிறதுக்கு, மட்டன் கோலா உருண்டை, veg Motton கோலா உருண்டை செய்கிறதுக்கு தேங்காய், பொட்டுக்கடலை, இஞ்சி, பட்டை, கிராம்பு, சோம்பு, வரமிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து இதை அரைச்சிக்கலாம். அப்புறம் உங்களுக்கு வேணும், இன்னும் கூட கொஞ்சம் ஸ்ட்ரக்சர் நல்லா வேணும் அப்படின்னா எப்பயுமே ஒரு இதுக்கு வச்சுக்காங்க. சில சமயத்தில் நம்ம ரொம்ப இது வெந்துருச்சு, குழப்பழன்னு ஆயிடுச்சு, உங்களுக்கு அதை வந்து காம்பன்சேட் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த இது இருக்கு இல்லையா, இதை ஊற வச்சுக்கோங்க. நான் இப்போ பக்கத்துலேயே இதை இருந்து நான் இதை ஊற வச்சு வச்சுக்கோங்க. மீல் மேக்கரை கொஞ்சம் ஊற வச்சு எப்பயும் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பரவாயில்ல, கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அப்படி இல்லைன்னா இதை சேர்த்து நம்ம ஒரு அரைச்சிட்டோம்னா இன்னும் கூட கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். அப்படியே ஒரிஜினல் மட்டன் கோலா மாதிரியே இருக்கிறதுக்காக வேண்டி இதை சேர்த்துக்க போகிறேன். சில சமயத்தில் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க சேர்த்துதை, நான் வந்து உங்கள்கிட்ட சேர்த்து சொல்லிட்டே சேர்க்குறேன், சரியா? அப்படி உங்களுக்கு இல்லை, உங்களுக்கு கன்சிஸ்டன்சி ஒழுங்காக வரல அப்படின்னா கொஞ்சம் கடலை மாவு வச்சுக்கோங்க. நான் வந்து இது சேர்க்க மாட்டேன், இன்னைக்கு இதில் சேர்க்க மாட்டேன், கரெக்டாக தான் செய்வேன், உங்களுக்கு சொல்கிறேன் நான். சைடு இதில் வச்சிங்கன்னா நீங்கள் வந்து கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம், என்ன செய்யறதுன்னு குழம்ப வேண்டாம். புதுசாக செய்கிறவங்க இதை எப்படி காம்பன்சேட் பண்ணுறது அப்படிங்கிறதுக்காக வேண்டி சொல்கிறேன். இதை அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு நம்ம வெந்த வாழைக்காயை வந்து பிசைஞ்சு இதை கூட மிக்ஸ் பண்ணி செய்ய போகிறோம். பாருங்க, இப்போ செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த அரைச்சிட்டு வந்துட்டா வேலை முடிஞ்சிடும், அவ்வளோதான்.
சோயா சங்கை பக்கத்தில் எப்பயுமே வச்சுக்கோங்க. வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இது அப்படியே ஒரிஜினல் Motton Gola மாதிரியே வரும் அந்த டேஸ்ட். சில சமயத்தில் உங்களுக்கு செய்யும் போது ஒழுங்கா இது வந்து நிறைய வெந்துருச்சு, ரொம்ப குழப்பலான்னு ஆயிடுச்சு, வாழைக்காய் குழப்பலான்னு ஆயிடுச்சு, அப்போ உங்களுக்கு கரெக்டான கன்சிஸ்டன்சி வராது. அந்த மாதிரி டைமில் இந்த சோயா சங்க் தான் மீல் மேக்கரை வச்சுக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இதை வந்து இதை அரைக்கும் போதே இதை தனியாக அரைச்சி வச்சுக்காங்க, லாஸ்ட்டில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி உங்களுக்கு இது போட்டு செஞ்சால் இனிமே கூட நல்லா அந்த மட்டன் டேஸ்ட் வரும். அதுக்காக வேண்டி இது பக்கத்தில் வச்சுக்காங்க. இதை போடுறதுக்கு இஷ்டம் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி வேண்டாம். வாழைக்காய் வெந்துருச்சு. இதை நம்ம மசிச்சுக்கலாம், அவ்வளோதான். சரியா? இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய் போட்டிருக்கல, இதெல்லாம் காட்டினால பட்டை கிராம்பு சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சது. இது வந்து மீல் மேக்கரை ஒரு துருவி துருவி வச்சுருக்கேன். வெறுமனே ஊற வச்சு துருவி வச்சுருக்கேன், நல்லாயிருக்கு. இது கூட நம்ம இதையும் போட்டு பிசைஞ்சுக்கலாம். சரியா? நல்ல சூடாக இருக்குங்க, வெந்துருச்சு பாருங்க. வாழைக்காய் இந்த மாதிரி இது பண்ணாலே போதும், நல்லா இதாயிரும். ஆறி ஆ கொஞ்சம் ஆறட்டும், சூடாக இருக்கு, கை வைக்க முடியல. இந்த லிட்டில் போர்டு
கரெக்டாக தான் இருக்கு.
நல்லா மசிச்சிட்டேன். வாழைக்காயை வேக வச்சுதான் நல்லா இது பண்ணியாச்சு. இப்போ பாருங்க, நம்ம மிக்சியில் போட்டு வச்சோம் இல்லையா, சோயா சங்க், அப்புறம் நம்ம அந்த தேங்காய் இதெல்லாம் மசாலா இதெல்லாம் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் இது கூட வந்து நான் சால்ட் போடல, அதனால கொஞ்சம் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சரியா? போட்டுட்டு நம்ம இந்த எடுத்து வச்சு தோல் உரிச்சு மசிச்சு வச்சு வாழைக்காயும் போட்டுக்கலாம். போட்டு கலந்து விட்டு veg Gola உருண்டை செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யாருக்குமே கண்டுபிடிக்க மாட்டாங்க இது நீங்கள் வெஜ்ஜாக செஞ்சீங்களா இல்லை மட்டனில் தான் செஞ்சீங்களா அப்படின்ட்டு. சரியா? இதில் நான் இது வேறு எதுவுமே ஆட் பண்ணலை, இதே நல்லா கெட்டியாக இருக்குது, இதே எனக்கு போதும். நம்ம தண்ணி விடாமல் தான் எல்லாமே பண்ணியிருக்கோம், அதனால நல்ல உருண்டை பண்ணுற வசதி இருக்கும். இப்போ கை வச்சு தான் உருண்டை பண்ணணும். கலந்து விட்டுட்டு உருண்டை பண்ணுறேன். இப்படி பிடிச்சிங்கன்னா போதும். நல்லா பாருங்க, பிடிக்குது பாருங்க, பார்த்தீங்களா? எவ்வளோ எவ்வளோ நல்லா கெட்டியாக வந்துருக்கு பார்த்தீங்களா? அதில் நான் தண்ணி கலக்க வேண்டாம், சி சாரி வேறு எதுவும் கலக்க வேண்டாம். இது நல்லா கெட்டியாக இருக்குது. உருண்டைகளாக பிடிச்சி வச்சுக்கோங்க, உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் பிடிச்சிக்கோங்க. நான் ரெண்டு வாழைக்காய் போட்டிருக்கேன், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் இதுதான் போட்டிருக்கேன். ஒரு பத்து கூட இல்லை, ஒரு அஞ்சாறு சோயா சங்க் தான் போட்டிருக்கேன். அப்புறம் தேங்காய் பொட்டுக்கடலை, இவ்வளோதான் இவ்வளோதான் போதும். இப்படி உருண்டை பிடிச்சி வச்சு கோலா உருண்டைகளை போட்டு எடுக்கலாமே. உருண்டை பிடிச்சி வச்சுட்டு காட்டுறேன். உருண்டைகளாக பண்ணிட்டேன். எனக்கு ரெண்டு வாழைக்காய்.
ரெண்டு வாழைக்காய்க்கு சின்ன வாழைக்காய் இவ்வளோதான் எனக்கு வந்தது, போதும். இப்போ போட்டுடலாம் வாங்க. ஆயில் காஞ்சிருச்சு, போட்டுடலாம். உடனே ஆயிரும். சரியா? உங்களுக்கு சைஸ் வேணால் குட்டி சைஸாக வேணாலும் போட்டுக்கலாம். நான் பெரிய சைஸாக போட்டிருக்கேன். எல்லாத்தையும் ஒரே இதில் போட்டேன். ஆயிரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிரும். பண்ணினாலும் இந்த மாதிரி ஒரு ப்ரெசன்டபுளாக ஒரு இது எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதில் வச்சு கொடுங்க, அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ரொம்ப விரும்பி குட்டி பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி இதெல்லாம் வச்சு கொடுத்தோம்னா. சூப்பர் வச்சாச்சு. வறுத்து எடுத்து இதில் போட்டு கொண்டு போய் சாப்பிட கொடுக்க வேண்டியதுதான். பாருங்க, கோலா உருண்டை ஆகிட்டே இருக்கு. குட்டி பசங்களோட இந்த டீனேஜ் இந்த யங்ஸ்டர்ஸை வந்து சமாளிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டம். நீங்கள் சமாளிச்சு கொடுங்க, சரிங்களா? நம்மளை கல்யாணம் ஆனதுக்கப்புறம்லாம் குறைய சொல்ல மாட்டாங்க. இதை சமாளிச்சு சாப்பிட்றதுக்கு ருசியாக பண்ணி கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, பசங்களை அப்படியே கவர்ந்துடலாம். பாருங்க, ஆயிடுச்சு ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே கோலா உருண்டை மாதிரியே இருக்கா? veg Gola உருண்டை. நீங்கள் நான்வெஜ்ஜில் பண்ணது மாதிரியே இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நான்வெஜ் நான்வெஜ்ஜில் நம்ம Motton Gola பண்ணுவோம்ல, அதே மாதிரி இருக்கும். அதை விட சூப்பராக இருக்கும். நீங்களும் செஞ்சு கொடுங்க உங்கள் பசங்களுக்கு. பாருங்க, ஆயிடுச்சு. இந்த கலர்ல வந்தாலே எடுத்துடலாம். சரியா? நல்லா உள்ள வெந்திருக்கணும்ல, அதுக்காக வேண்டிதான். கொஞ்சம் பொறுமையாக கொஞ்சம் ஸ்லோவில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃப்ளேம் ஸ்லோவாக வேண்டாம், வேகலை அப்படின்னா கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக வச்சுக்கோங்க. நம்ம குறைச்சி ஏற்றி வச்சுட்டே இருந்தோம்னா கருகவும் வேண்டாம், உள்ளுக்குள்ளே நல்லா வேகும். பாருங்க, நல்லா மொறு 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 மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது பாருங்க. அப்படியே எப்படி கிறிஸ்பியாக இருக்கு பாருங்க. ஆயிடுச்சு பாருங்க. கொஞ்சம் ஸ்லோவாக பண்ணுங்க. ஃப்ளேமை வச்சு எப்படி மொறு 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 மொறுன்னு ஆயிருங்க பாருங்க. எப்படி பார்த்தீங்களா? வாசம் சும்மா சூப்பராக இருக்குல்ல? பாருங்க எப்படி கிறிஸ்பியா எவ்வளோ சூப்பராக வந்துருக்கு பார்த்தீங்களா? இது வெஜ்ஜுன்னே சொல்ல மா நம்ப மாட்டாங்க. டிங் சவுண்ட் வருது பாருங்க. இப்படி மொறு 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 மொறுன்னு veg கிறிஸ்பி கோலா உருண்டை பார்த்தீங்களா? டிங் சவுண்ட் வருங்க. அப்படி போட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, டிங் சவுண்ட் வரும். அப்படி கிறிஸ்பியாக இருக்கு. நீங்கள் சொன்னாதான் தெரியும், நீங்கள் வந்து வாழைக்கால பண்ணியிருக்கீங்கன்னு சொன்னாதான் தெரியும்.
உங்க வீட்டில் இருக்கவங்கள செஞ்சு அசத்துங்க. இந்த anbana amma சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you. வாங்க வாங்க சாப்பிட வாங்க.
பாருங்க, veg Gola உருண்டை வாழைக்கால பண்ணியிருக்கிறது. வீட்டில் இருக்கவங்க செஞ்சு அசத்துங்க. என்னையே சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, வேர்க்க வேர்க்க விறுவிறுத்து செஞ்சிருக்காங்க சமையல்.
அப்படியே பாருங்க, Motton Gola கிறிஸ்பியா அப்படி இருக்கு. பார்த்தாலும் தெரியுதா? சூப்பராக இருக்கு. ஏற்கனவே ஒன்று சாப்பிட்டேன்.